அன்பிற்குரியவர்களே, நாம் மூமினா இருப்போம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள எல்லோரும் நமக்காக துஆ செய்கின்றார்கள். மட்டுமல்ல, நம்ம மரணித்த பிறகு கூட நமக்காக துஆ செய்கின்றார்கள். ரப்பா நகஃபீர் லனா வலி இஹ்வானினல்லதீன சபகூன பில் ஈமான். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய சகோதரர்கள் ஈமானோடு சென்று விட்டார்கள் இல்லையா, அவங்களுடைய சகோதரருடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று நாம் எல்லா மூமின்களும் துஆ கேட்கின்றார்கள். ஆகவே அத்தஹியாத்தில் கூட வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்ற அந்த வாக்கியம் வரும். அது என்ன? இந்த உலகத்துள்ள எல்லா மூமின்களுக்காக துஆ கேட்கக்கூடிய வார்த்தை அது. அவ எல்லா நல்லடியார்களுக்காகவும் யா அல்லாஹ் நீ அருள் புரிவாக என்ற அந்த வாக்கியம். ஆகவே நாம் மூமினா இருப்போம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நமக்கு துஆ மட்டுமல்ல, நம்ம மரணித்த பிறகு கூட இந்த உலகத்தில் எல்லா மூமின்களும் நமக்காக துஆ செய்கின்றார்கள். அத்தகைய பாக்கியசாலியாக மூமினாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோமாக. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.